குழந்தைகளை பற்றி ஏதோ பிரச்சனை இருக்கலாம், வியாதி இருக்கலாம், இது இருக்கலாம், அது இருக்கலாம், அதை குறித்த கவலை நம்மளை அப்படியே அமுக்கும் பாருங்க. அந்த நேரத்தை கூட ஒரு காரியத்தை உணரணும். உங்க குழந்தைக்கும் உங்க குழந்தையை குறித்த கவலைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. ரெண்டும் ஒன்றா ஆக்கிடாதீங்க. உங்க குழந்தைய நல்லா செல்லமா பிடிச்சிக்கோங்க, கிட்ட பிடிச்சிக்கோங்க. உங்க குழந்தைய குறித்த கவலை இருக்கு பாருங்க, அது குழந்தை கிடையாது, அது ரொம்ப ஆபத்தான விஷயம். அந்த கவலைனாலேயே இந்த குழந்தை உருப்பட முடியாது, இந்த குழந்தை சுகமாக முடியாது. சில நேரம் அந்த கவலைனாலேயே அடுத்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க முடியாது. ஆகவே நீங்க ஒரு போல்டான டிசிஷனுக்கு வரணும். என்ன டிசிஷன்? என் குழந்தை எனக்கு முக்கியம். என் என் மனசு சுற்றி இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, குழந்தைய பத்தி கவலைப்படு கவலைப்படு கவலைப்படு. ஆனா என் தேவன் என்ன சொல்றாரு, எனக்கு என் பலத்த கைக்குள்ள வந்து அடங்கி இரு, உன்னையே நீ தாழ்த்திக்கொள், உனக்கு எல்லாம் தெரியாதுன்னு தாழ்த்திக்கொள். ஆண்டவரே உமக்கு எல்லாமே தெரியும், என் குழந்தையை நீர் என்ன காட்டிலும் அதிகமாய் விசாரிக்கிறீர், என் குழந்தை மேல என்ன காட்டிலும் நீர் அன்பை அதிகமாய் செலுத்த விரும்புகிறீர். இது என் குழந்தைன்ற காட்டிலும் இது உம்முடைய குழந்தை. விசுவாசம் பாருங்க. அந்த மாதிரி காரியங்களை பேசி அதுக்கப்புறம் தாழ்மை. ஆண்டவரே நான் முடிவு எடுத்துட்டேன், ஆண்டவரே இது என் கையில இந்த கவலை இருக்கிறத காட்டிலும் நான் தூக்கி எறிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி உங்க குழந்தைய இல்லை, குழந்தையை குறித்த கவலை என்ன பண்ணுங்க, முடிவு எடுத்து ஒரே முட்டா தூக்கி. பேதுரு பாருங்க, ரொம்ப வேணே நாம பிடிக்காத ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாருங்க. உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல தூக்கி எறியுங்கள். அப்போ நாம பாருங்க, இதை நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் நம்ம ஏற்கனவே அந்த பாரங்களை இறக்கி வைக்கிற வேலையில இருக்கிறோம். திரும்ப திரும்ப செய்யணும், திரும்ப திரும்ப செய்யணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா இன்னைக்கு நான் என்ன வலியுறுத்த விரும்பினேன்னா, அந்த பாரத்தை இறக்கி வைன்றதுல ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. பேதுரு சும்மா கவலைப்படாத பாரத்தை இறக்கி வச்சிரு அப்படி மட்டும் சொல்ல, அவர் என்ன சொல்றாரு, தாழ்மையுடன் பாரத்தை இறக்கி வை, விசுவாசத்துடன் பாரத்தை இறக்கி வை. தாழ்மை, விசுவாசம் என்ற அந்த மனப்பான்மை வந்து அது அந்த மனப்பான்மையுடன் பாரத்தை தூக்கி ஏறி. அதுதான் சொல்ல வர்றாரு. ரெண்டுமே அவசியம், தாழ்மையும் அவசியம், விசுவாசமும் அவசியம். பாருங்க, ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா கூட அங்க பிரச்சனை. ஏன்னா கவலையில ரெண்டுமே இருக்கு, அவிசுவாசமும் இருக்கு, பெருமையும் இருக்குது. அப்போ கவலை விட்டு வெளியே வரணும்னா தாழ்மையும் இருக்கணும், விசுவாசமும் இருக்கணும். விசுவாசம் இல்லாம வெறும் தாழ்மை இருந்தா பத்தாது, அது உண்மையான தாழ்மையே கிடையாது. விசுவாசம் இல்லாம வெறும் தாழ்மை இருக்கிறவங்க பார்த்திருக்கீங்களா? அதாவது நிறைய கிறிஸ்தவர்கள் நம்ம அப்படி இருக்கிறோம் சில நேரம். கிறிஸ்தவ